வெட்டமலை என்ற சிறிய கிராமத்தில் வீரண்ணா என்ற கொடூரமான நில உரிமையாளர் வாழ்ந்து வந்தான். அவன் ஏழை மக்களை எதிர்த்து பேசக்கூடாத அளவிற்கு அச்சுறுத்தி அவர்களின் நிலங்களை பறித்து பொருளாதாரமாக அடிமைகளாக்கி வைத்தான். ஆனால் அந்த கிராம மக்கள் ஒருவரை நம்பினர், நீதியின் காவலர் கருப்பசாமி. ஒரு இரவு முத்து என்ற சிறுமி கருப்பசாமியின் கோயிலில் கண்ணீருடன் பிரார்த்தித்தாள். சாமி, என் அப்பா செய்யாத குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்டார். எங்களை காப்பது யார்? அவளது கண்ணீர் துளிகள் தரையில் விழ, அந்த இரவில் ஒரு ரகசிய வீரர் கிராமத்தில் தோன்றினார். கருமையான உடையில், கண்களில் தீச்சுடர் பறக்கும் பார்வையுடன், கையில் நிலவொளியில் மின்னும் வாள் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. அவன் நேராக வீரண்ணாவின் வீட்டிற்குச் சென்றான். அழும் மக்களின் சத்தம் என் காதில் விழுந்தது. இங்கே நீதி நிறைவேற்றப்படும் என அவன் அதிரடி குரலில் கூறினான். அதன் பிறகு என்ன நடந்தது என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் மறுநாளே வீரண்ணா கிராமத்தை விட்டே ஓடிவிட்டான். மக்கள் மீண்டும் தங்கள் நிலங்களை மீட்டனர். அச்சமின்றி வாழத் தொடங்கினர். அவர்களுக்கு தெரியும், கருப்பசாமி வந்தார். அவரது வாள் போருக்கு மட்டுமல்ல, நீதியை நிலைநிறுத்துவதற்கும் பிறருக்கு உண்மையை நினைவூட்டுவதற்கும் தான். இதுவே கருப்பசாமி வாள் ஏந்துவதற்கான காரணம். தீமைக்கு எதிராக போராட, பொய்களை அழிக்க, அப்பாவிகளை காப்பாற்ற. நீதி எப்போதும் வெல்லும். உண்மையின் பக்கம் நில். கருப்பசாமி எப்போதும் கண்காணிக்கிறார். கருப்பசாமியே துணை.